ஓம் நம சிவாயம். டிவிகேவோட பொதுக்குழு கூட்டத்தில் ஆதவ் அர்ஜுனா, லாட்ரியின் தலைவன் ஆதவ் அர்ஜுனா வந்து இது ஷூட்டிங் நடந்துச்சு கரூரில். அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து சம பணங்கள்லாம் வந்து கொண்டாடுறப்ப மகேஷ் பொய்யாமொழி, அந்த செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து நடித்தாங்க. அது ஷூட்டிங் ஸ்பாட் மாதிரி எப்படியெல்லாம் அழுதாரு, இதெல்லாம் நான் நம்புகிற மாதிரியே இல்லை, இதெல்லாம் எல்லாமே ஆக்டிங்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க வந்து மகாபலிபுரத்தில் அந்த நாற்பத்தி ஒரு பேர் குடும்பத்தை கூட்டிகிட்டு போனாங்கல்ல, கூட்டிகிட்டு போய் என்ன பண்ணாங்க? விஜய் கதறு கதறுன்னு விஜய் கதறு கதறுன்னு கதறினாரு, காலில் விழுந்தார், ஒவ்வொரு குடும்பத்தையும் கையை பிடிச்சிட்டு ஐயோ நான் செஞ்ச தப்புன்னு. அப்படியாங்க, நீங்கள் தப்பு செஞ்சனால தாங்க அவங்கக்கிட்ட காலில் விழுந்தீங்க, கையை பிடிச்சி கதறு கதறுன்னு கதறுனீங்க. அப்போ அதெல்லாம் உண்மையாங்க? அதாவது ஒரு ப்ரெஸ் முன்னாடி கூட நடக்கலை, ஏதோ தனியாக அழைச்சிட்டு போய் தனியாக ரெசார்ட்டில் பண்ணீங்க. அப்போ அதை நாங்கள் நம்பணும், அது ஆக்டிங் இல்லை. உங்களை மாதிரி நினச்சிங்களா மற்றவங்களையும்? படத்தில் ஒரு மாதிரி, நிஜத்தில் ஒரு மாதிரி. படத்தில் தான் உங்கள் தலைவர் வந்து மக்களை காப்பாற்றுறது தான் உயிரை கூட பொருட்படுத்த, நிஜத்தில் பார்த்தீங்கன்னா சம்பவம் நடந்துச்சுன்னா உடனே ஏறி ஓடி போயிடுவார். அவருன்னு நினச்சிங்களா மற்றவங்கள? ஏங்க, அவர் ஒரு கல்வித்துறை அமைச்சர், முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி. அவங்களெல்லாம் போய் நீங்கள் ஒரு மேடை நாகரிகத்தில் இப்படி ஒரு ஒருமையில் பேசியிருக்கீங்க. மரியாதைனா என்னன்னு தெரியுமா தெரியாதா உங்களுக்கு? உங்களுக்கு தான் லாட்ரி அந்த கட்சியில் வந்து விற்க முடியலை, அதை வந்து பெருசாக இது பண்ண முடியாதுன்னு அந்த கட்சியை விட்டு இந்த கட்சிக்கு வந்திருக்கீங்க. இந்த கட்சியில் எவனும் கேட்க முடியாது. நீங்கள் பெரிய ஆளுன்னு நினச்சா அந்த கட்சிக்காரங்க இருக்காங்க. அந்த கட்சிக்காரங்களும் முதல்ல பெரிய ஆளே கிடையாது. tvk தலைவருக்கே என்ன பண்ணுறதுனே தெரியாது. அவரே அந்த ரசிகர்களை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்காரு. ரசிகர்கள் ஹா ஹூ ஹா ஹூ அப்படிங்கிற மாதிரி தான் அதை தர ஹைப்லேயே இவர் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. உண்மையாகவே நீங்களாம் வந்தீங்கன்னா சத்தியமாக சொல்கிறேன், இப்போ இருக்க தமிழ்நாடு இன்னும் மோசமாக தான் ஆகும். அது கொஞ்சம் அனுபவம் வேணும். அனுபவம் இந்த வயசானவங்களெல்லாம் வீட்டுக்கு அனுப்புங்க, படித்தவங்க தான் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வயசானவங்களுக்கு தாங்க அனுபவம் இருக்கும், எதை எப்போ செய்யணும்னு தெரியும். இளைஞர்கள் வரலாம், தப்பே இல்லை. கீழேருந்து ஒவ்வொரு ஸ்டேஜ்லேருந்து போகும்போது தான் அந்த அனுபவங்கள் வரும். எடுத்த உடனே சிஎம் ஆகணுங்கிறது பெரிய ஆசை. மேபி விஜய்க்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஆனால் ஆதவ் அர்ஜுனா நீங்கள் வந்து க கடுப்பேற்ற நல்லா உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப விஜய் அவர்களை வந்து ரணகளமாக்க போகிறீங்கன்னு மட்டும் தெரியுது. கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் இத்தனை நாள் அப்படியே பேசுனீங்களா? ஆ, ஏதோ பொதுக்குழு கூட்டம் கூட்டிடணும் கூட்டணும் கூட்டியாச்சு, அதில் திமுகவை திட்டணும் திட்டியாச்சு, நாலு டைலாக் பேசணும், அப்போ தான் நம்ம ரசிகர்கள் வந்து வீடியோ போடணும், ஸ்டேட்டஸ் போடணும், இன்ஸ்டாவில் ரீல்ஸ் போடணும், அதுக்காக நாலு இதை வந்து பேசியாச்சு, கைத்தட்டணும், கைத்தட்டணும் தான் என்னென்ன. இனி அதில் ஏதாச்சும் ஒரு தீர்மானங்கள் எடுத்தீங்களா? அந்த தீர்மானங்களை பற்றி ம பேசியிருந்தா கூட நீங்கள் சரிங்களா? வெறும் வன்மம், திமுகவை வந்து வன்மத்தை கக்கினீங்க.